Hi friends, welcome to BharathiHomeFood. இன்றைக்கி பாரதி ஹோம் ஃபுட்டில் சிம்பிளான ஒரு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரசம் செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் 1 டீஸ்பூன் முழு மல்லி, 1 டீஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்த இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் லேசாக வறுபட்டு வந்ததும் இது கூட 2 காய்ந்த மிளகாய் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாதி அளவுக்கு மேலே வறுபட்டு வந்ததும் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த பூண்டு நல்லா வறுபடணும்லாம் அவசியம் இல்லை. இந்த பேனோட சூட்டிலே பூண்டை போட்டுட்டுனா பூண்டோட வாசனை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும், அதுக்காக சேர்க்கிறேன். இப்போது நம்ம சேர்த்த பூண்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாம் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மிளகு, சீரகம், மல்லி, துவரம் பருப்பு, கடுகு, வெந்தயம், காய்ந்த மிளகாய் இதெல்லாம் மட்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிடாத, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு இது கூட ஒரு பச்சை மிளகாயை இது போல் உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம பூண்டு பல் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டா போதுமானது. அடுத்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. புளி சீக்கிரம் கரைய வெந்நீரில் கூட கரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி சாதாரண தண்ணியில் தான் கரைச்சிருக்கேன். இப்போது நம்ம புளியை கரைச்சாச்சு. இந்த புளி சக்கையை வடிகட்டிக்கலாம். ஒரு சிலர் இந்த சக்கையோட கூட அப்படியே செய்வாங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ இந்த புளி தண்ணி கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் இது மாதிரி பிச்சு போட்டு சேர்த்தா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அடுத்து நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த மிக்சியில் இருக்கிறதையும் நல்லா அலசி ஊற்றிக்கலாம். அடுத்து இது எல்லாத்தையும் இது போல் நல்லா கை வச்சு கரைச்சிட்டு ரசம் வைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ரசத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு காய்ந்த மிளகாயை இது போல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
நம்ம சேர்த்த பெருங்காயத்தூளும் நல்லா வறுபட்டு வந்ததும் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்க ரசக்கலவையை இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக ரசம் நம்ம சேர்த்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே கொதிவிட ஆரம்பிக்கும். பாருங்க, கடாயோட ஓரங்களில் பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. ரசத்தில் நடுவில் இது மாதிரி நொர மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த நொர விலகி லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிச்சதுமே கவனமாக நம்ம பார்த்துக்கிட்டே இருந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்க, நொர விலகி லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் சின்னதாக ஒரு கொதி வந்தாலே போதும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கோங்க. இல்லைன்னா ரசம் கசந்து போயிடும். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்லா கம கமன் வாசனையான ரசம் தயார். இந்த rasamrecipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, BharathiHomeFoodக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.